Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மட்டன் குழம்பு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த மட்டன் குழம்பு வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி நம்ம செய்ய போகிறோம். கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் குறைவான அளவில் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் குறைவாக இருந்தால் போதும். மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிதமான அனல் வச்சு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு, ரொம்பவும் கருகி விடுற மாதிரி வதக்கக்கூடாது. ரெண்டு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா வெந்து வரணும், நல்லா சாஃப்டாக அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் அப்படியே தனியாக இருக்கட்டும். அவ்வளோதான், இப்போ அரைச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மட்டன் குழம்பு. அதில் ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக அந்த ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இது வந்து அரை கிலோ மட்டனுக்கு நான் சொல்லியிருக்கேன். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகணும், அது அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி வதக்கும்போது. அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோடனே நான் மட்டன் நல்லா கழுவி சுத்தமாக அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு வைக்கும்போது எப்போவுமே எலும்போடு வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொழுப்பும் கொஞ்சம் சேர்த்து போட்டு செய்யுங்க, அப்போ தான் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். மட்டன் சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கறி மசாலா பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து வெஜிடபிளுக்கு, அதாவது வெஜிடேரியனுக்கு மட்டும்தான் சேர்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, நான்வெஜ்ஜுக்கு மட்டன் சிக்கனுக்குலாம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பவுடர் நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா இது வதக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போவே செம வாசனையாக இருக்குது. இது கூட நீங்கள் அப்படியே உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்போ அந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் குழம்பு நீங்கள் தண்ணி மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும், நல்லா கெட்டியாக அந்த மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்குறேன். அவ்வளோ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க மேலே, நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. கலந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அந்த ரெசிபியை செய்யலாம். இப்போது அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா அந்த ஸ்டீம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. கூடவே ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டிங்கன்னா நல்லா சூப்பரான நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் மட்டன் குழம்பு தயாராகிரும். தண்ணி தேவைப்பட்டால் இப்போ கூட கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் தூக்கிட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் குழம்பு தயாராகிரும். இது நான் தேங்காய் சேர்த்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக வித்தியாசமான டேஸ்ட்டில் நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மட்டன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.